ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு காலையில் இருந்தே மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. கொஞ்சம் கூட வெயிலே இல்லை. கிளைமேட்டை பார்த்தீங்கன்னா வெறும் சில்னஸ்ஸாக இருக்குது. நான் வீடியோ எடுக்கும்போது டைம் இப்போ 1:30 இருக்குங்க. இருந்தாலும் பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி நம்ம இந்த அழகான ரெட் கலர் பிளான்ட், அதாவது டிராகனா ரெட் ரூபி அப்படின்ற பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட்டோட இலைகள் தான் இந்த செடிக்கே அழகு. நல்லா இளஞ்சிவப்பு கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். தண்டுகளை பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்னதாக குறும் துளிர்கள் வளர்ந்துருக்கு. அந்த துளிர்கள் கொஞ்சம் பெருசாச்சுன்னா அதை நம்ம கட் பண்ணி வச்சோம்னா புதிய செடியை ரொம்ப ஈஸியாக நம்ம வளர்க்கலாம். இந்த பிளான்ட்டை ரெட் கார்டிலைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு இன்டோர் பிளான்ட் வெரைட்டியை சேர்ந்தது. இருந்தாலும் அவுட்டோரில் நல்ல வெளிச்சமான இடத்துல வைக்கும்போது இலைகள் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. மழை காலங்களில் இதனோட இலையை பார்க்கும்போது ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். நல்ல வெளிச்சம் படுற இடத்துல வைக்கும் பொழுது செடி ரொம்ப அழகாக வளருங்க. கட் பண்ணி விட்டுட்டோம்னா ஈஸியாக நிறைய கிளைகள் வரும். அதே மாதிரி இந்த செடியை ஈஸியாக நம்ம வளர்த்துடலாம். ரொம்ப மெனக்கட தேவையே இல்லை. அதிகமான வெயில் டைரெக்டாக சன்லைட் படுற இடத்துல வைக்கக்கூடாது. மார்ச் ஏப்ரல் வெயில் சீசனில் கொஞ்சம் நம்ம இன்டோரில் வச்சுக்கிறது நல்லது. இந்த செடி ரொம்ப ஈஸியாக ப்ரொபகேட் பண்ணலாம். அதிகமான வெயிலில் படும் பொழுது இதனோட இலைகள் கொஞ்சம் பழுப்பு கலரில் மாறி கருக ஆரம்பிச்சிடும். அதனாலே நம்ம இன்டோரில் வைக்கிறது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.